நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளில் கூட தீத்து புஸ்தகத்திலிருந்து நாம் சில விஷயங்களை அறிந்து கொள்ள கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்திருப்போமாக. புதிய ஏற்பாட்டு ஊழியங்களில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் மத்தியில மிகவும் வல்லமையாக ஊழியம் செய்தவர்கள் உண்டு. பரிசுத்த பேதுரு என்கிற தேவ மனிதனாகும். பேதுருவுக்கு காலத்துல சமகாலத்துல இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்ட பவுல் என்கிற தேவ மனிதன் மிக அதிகமான ஊழியங்களை செய்தார். நிறைய தேவ மனிதர்களை உருவாக்கினார். நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். தன்னோடு பழகியவர்களை, தன்னிடத்துல ட்ரைனிங் எடுத்தவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்கி, நல்ல ஊழியர்களாக உருவாக்கி ஏராளமான சபைகளை அவர் கட்டமைத்தார். அப்படி அவர் உருவாக்கிய பல தேவ மனிதர்கள் உண்டு. அவர்களில் ஒருவர் தான் இந்த தீத்து என்கிற தேவ மனிதனாகும். இவர் ரொம்ப பெரிய வயதுடையவர் என்று சொல்ல முடியாது. தீமோத்தேயு போல ஒரு இளம் வயது உடையவர் தான். இந்த தீத்து புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது நற்கிரியைகளை செய்யும்படியாக சபை மக்களை பழக்குவிக்க வேண்டும் என்று தீத்துவுக்கு பவுல் உபதேசிக்கின்றார். அப்போஸ்தலர் பவுல் தீமோத்தேயுவுக்கு நிருபம் எழுதியது போலவே தீத்துவுக்கும் நிருபம் எழுதுகிறார். இரண்டு பேருக்கும் எழுதிய கடிதங்கள் பல விதங்களில் ஏறக்குறைய ஒன்று போல் இருக்கின்றது. தீத்துவின் நிருபத்தை நாம் வாசிக்கும் போது தீத்துவை குறித்த பல குறிப்புகள் அங்கு காணப்படுகின்றது. தீத்து ஒரு கிரேக்க கிறிஸ்தவன் என்று அறியப்படுகின்றது. அவர் யூத மதத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் புறஜாதியார், கிரேக்கனாயிருந்தார். பவுலின் பிரசங்கத்தினாலே குணப்பட்டு கிறிஸ்தவனாக மாறினான் என்று நம்பப்படுகிறது. பவுல் தீத்துவை உத்தம குமாரன் என்றும் தன்னுடைய சகோதரன் என்றும் தனக்கு கூட்டாளியும் தன் உடன் வேலையாளுமாய் இருக்கிறான் என்றும் குறிப்பிடுகின்றார். பின்னர் தீத்து ஊழியக்காரனாகவும் மாறினார். அந்த அளவுக்கு பவுலினிடத்திலிருந்து பயிற்சி எடுத்து ஒரு நல்ல ஊழியக்காரனாக மாறினார். கொரிந்து சபைக்கு இந்த தீத்து அனுப்பப்பட்டார். கொரிந்து சபையிலே தீத்து சிறப்பான ஊழியம் செய்தார் என்று சரித்திரங்கள் கூறுகின்றது. 2 கொரிந்தியர் கடிதத்தை பவுல் எழுதி தீத்துவின் கையில் கொடுத்து அந்த சபைக்கு அனுப்பினார் என்று நம்பப்படுகின்றது. பின்னர் பவுலோடு ரோமாபுரியிலே சிறையில இருக்கும் பொழுது தீத்துவும் அவரோடு கூட இருந்தார் என்று அறியப்படுகின்றது. அதன் பின்பு தீத்து தல்மத்தியா நாட்டிற்கு சென்றார் என்று நாம் பைபிளில் வாசிக்கின்றோம். கிரேத்தா தீவில் ஊழியம் வளர்ந்ததினாலே பவுல் தீத்துவை கிரேத்தா தீவுக்கு அனுப்புகிறார். அங்கு தீத்துவின் ஊழியத்திற்கு சில பிரச்சனைகள் உண்டானது. இதனை பவுல் அறிந்து இந்த கடிதத்தை தீத்துவுக்கு எழுதுகிறார். கர்த்தருக்கு தீவிரமாய் ஊழியம் செய்ய வேண்டும், சோர்வடைந்து விடாமல் உற்சாகத்தோடு ஊழியம் செய்ய வேண்டும் என்று பவுல் தீத்துவை உற்சாகப்படுத்துகிறார். இந்த சபையிலே இந்த தீத்து அவர் கண்காணியாக இருந்து வயோதிப காலத்தில் மரித்தார் என்று நம்பப்படுகின்றது. இந்த நிருபத்தில் பவுல் சொல்லும் சில ஆலோசனைகளை இந்த நாளிலே காலை வேளையில நாம் தியானத்திற்கு கொள்வோமாக. தீத்துவே, நம் தேவன் பொய்யுரையாத தேவனாய் இருக்கிறார் என்று 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சொல்லுகிறார். அவர் எப்படி சொல்லுகிறார்? பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கை பற்றி தேவபக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். தேவன் பொய்யுரையாத தேவனாய் இருக்கிறார். அவர் சொன்னபடி தம் வாக்குறுதிகளை வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அவர் சும்மா விளையாட்டு போக்காக நமக்கு வார்த்தைகளை தருவதில்லை, வாக்குறுதிகளை தருவதில்லை. அவர் சத்தியமுள்ள தேவனாய் இருப்பதனாலே அவர் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நிறைவேற்றுகிறார். நித்திய ஜீவனை உங்களுக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் சுவிசேஷத்தின் மூலமாக அந்த நித்திய ஜீவனை நமக்கு தந்திருக்கிறார். மட்டுமல்ல, கிரேத்தா சபையில் உள்ள குறைபாடுகளை நீக்கும்படியாக நீ சில பொறுப்பாளர்களை அங்கு நியமிக்க வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று பவுல் தொடர்ந்து 4ஆம் வசனத்திலிருந்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், 5ஆம் வசனத்திலிருந்து, நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும் படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும் படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேன். அவன் குற்றம் சாட்டப்படாதவனாயிருக்கணும், ஒரே மனைவியுடைய புருஷனாயிருக்கணும், அடங்காதவனெல்லாம் பேர் வாங்கக்கூடாது, விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனாய் அவன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் தேவனுக்குடைய உக்கிரானக்காரனுக்கேற்ற விதமாய் இருக்கணும், மதுபான பிரியனாய் இருக்கக்கூடாது, முற்கோபியா அவன் இருக்கக்கூடாது, அவன் அடிக்கிறவனாய் இருக்கக்கூடாது, உலக காரியங்கள்ல இழிவான இச்சைகளை, இழிவான ஆதாயத்தை, இந்த உலக ஆதாயத்தை வாஞ்சிக்கிறவனாய் இருக்கக்கூடாது, அந்நியரை உபசரிக்கிறவனாய் இருக்கணும், நல்லோர் மேல் பிரியமுள்ளவனாய் இருக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவனாய் இருக்கணும், நீதிமானாய் இருக்கணும், பரிசுத்தவானாய் இருக்கணும், இச்சை அடக்கம் உள்ளவனாய் இருக்கணும், ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லுகிறவனாய் இருக்கணும், எதிர்த்து பேசுகிறவங்களை வாக்கு வல்லமையினாலே மேற்கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவனாய் இருக்கணும். அப்படிப்பட்ட உண்மையுள்ள மனுஷங்களிடத்துல பொறுப்புகளை ஒப்பு கொடுத்து சபையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வா என்று சொல்லி இந்த பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார். ஏனெனில் தகாதவைகளை உபதேசித்து மக்களை மயக்கி விழப்பண்ணுகிறவர்கள் அந்த சபையில இருந்தார்கள் என்று 10, 11 வசனத்துல வாசிக்கிறோம். அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு விசுவாச குடும்பங்களை கவிழ்த்து போடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை ஒதுக்கி வச்சு நல்ல மனுஷங்களை, நல்ல தேவனுடைய பிள்ளைகளை பொறுப்புல கொண்டு வா என்று சொல்லி பவுல் தீத்துக்கு எழுதுகிறார். மேலும் பவுல் சொல்லுகிறாரு, எப்பா கிரேத்தா தீவு வந்து அந்த தீவில் இருக்கிற மக்கள் எல்லாம் பொய்க்கு பேர் போன ஒரு தேசமா இருக்குது. ஆக நீ ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த பொய் சபைக்குள்ள வந்துடக்கூடாது. அந்த பொய்யின் ஆவி சபைக்குள்ள வந்துச்சுன்னா, விசுவாச குடும்பங்களுக்குள்ள வந்துச்சுன்னா மொத்தத்திலே கவித்து போடும். ஏன்னா பிசாசானவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறார். பிறகு சத்தியம் எல்லாம் அது செயலிழந்து போயிரும் என்று சொல்லுகிறார். 12ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கிறோம்.
கிரேத்தா தீவர் ஓயா பொய்யர் துஷ்ட மிருகங்கள் பெருவைத்து சோம்பேறிகள் என்று அவங்களே சொல்லிக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இந்த சாட்சி உண்மையா இருக்கிறது. ஆகையினால நீ அப்படிப்பட்ட கட்டுக்கதைகளுக்கும் அப்படிப்பட்ட மனுஷங்களுடைய கற்பனைகளுக்கும் நீ விலகி விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி அவங்களுக்கு நீ சத்தியத்தை அவங்களுக்கு கண்டிப்புடன் பேசி கடிந்து கொண்டு பேசு. சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாக தான் இருக்கும். அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒண்ணுமே சுத்தமாக இராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அப்படிதான் இருக்கும். அது அசுத்தமாக தான் இருக்கும். அதனாலதான் அவங்க அப்படிப்பட்ட காரியத்தை பேசுவாங்க. அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமா இருக்கிறார்கள். ஆகையினால ரொம்ப கவனமா இருந்துக்க. ஊர்ல இருக்கிற உபதேசத்துக்கு, அந்த ஊர்ல இருக்கிற பழக்க வழக்கங்களுக்கு நீ அடிமைப்பட்டுறாத என்று சொல்லி பவுல் தீத்துவ அவர் எச்சரிக்கிறார். சபையில் உள்ள ஒவ்வொரு சாராருக்கும், வயோதிபர்களுக்கு, வயோதிப ஆண்களுக்கு, வயோதிப பெண்களுக்கு, இளம் வயதுல இருக்கிறவர்களுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றபடி அவங்கவுங்க விசுவாசத்தின் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்றபடியாக அவங்களுக்கு சத்தியத்தை உபதேசித்து அவங்கள நல்வழியில நடத்தி நற்கிரியைகளுக்கு நேராக அவர்களை நீ கொண்டு வா என்று சொல்லி 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து அவர் பேசிக்கொண்டே வர்றார். நீ ஒரு நல்ல மாதிரியான ஊழியனாக இருக்க வேண்டும் என்று 7ஆம் வசனத்துல சொல்றார். பாருங்க, நீயோ எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றும் இல்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்தில் விகற்பம் இல்லாதவனும் நல்ஒழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக என்று அவர் சொல்லுகிறார். அதாவது நீ பேச்சுல ஒண்ணு செயல்ல ஒண்ணு இருக்கக்கூடாது. எதை நீ பேசுகிறியோ அதன்படியே நீ நடக்கணும், செய்யணும், வாழணும், போதிக்கணும் என்று அவர் சொல்றார். ஆகையினால அதுதான் ஒரு நல்ல மாதிரி உள்ள வாழ்க்கை முறை. ஏன்னா கர்த்தருடைய உபதேசம் நமக்கு அப்படி வாழும்படியாக தான் போதிக்கிறது. 11ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரையில நாம் வாசிக்கும் பொழுது அப்படி நமக்கு போதிக்கின்றது. இயேசுவும் நமக்கு நல்லது ஒரு மாதிரியாக வாழ்ந்திருக்கிறார், ஒழுக்கமுள்ளவராக வாழ்ந்திருக்கிறார், நீதி உள்ளவராக வாழ்ந்திருக்கிறார், நாம் பின்பற்றக்கூடிய நல்ல ஏற்ற ஒரு தலைவனாக அவர் வாழ்ந்திருக்கின்றார். ஆகையினால அவருடைய இரத்தத்தாலத்தான் நம்மை அவர் மீட்டெடுத்திருக்கின்றார். அவரை போல நாம வாழணும். அவரை கொஞ்சம் விளக்கமா சொல்றாரு பவுல்.
தீத்துவுக்கு 11ஆம் வசனத்திலிருந்து 15 வரையிலும், ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே வாழ்ந்து நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலாகிய அவருடைய வருகைக்கும் எதிர்பார்த்திருக்கும்படி நமக்கு அது போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்கள் என்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனமாகவும் எந்த நற்கிரியைகளை செய்யவும் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண, உன்னை வெட்கப்படுத்த, உன்னை அசிங்கப்படுத்த, உன்கிட்ட எதிர்த்து பேசி சண்டை பண்ண நீ இடம் கொடுக்காதே என்று பவுல் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, 3ஆம் அதிகாரத்துல வரும் பொழுது யாரோடும் சண்டை செய்யாம தேவையில்லாத எதுலையும் தலையிடாம வாழ மக்களுக்கு நீ கற்றுக்கொடு. ஏன்னா அது ஒரு துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கி இருக்கவும், சகல விதமான நற்கிரியைகளை செய்ய ஆயத்தமாயிருக்கவும், ஒருவனை தூஷிக்க கூடாது, ஒருத்தங்கிட்ட சண்டை பண்ணக்கூடாது, பொறுமை உள்ளவர்களாயிருக்கணும், எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் நீ அவங்களுக்கு போதிச்சு புத்தி சொல்லு. ஏனெனில் முன்னெல்லாம் நாமும் அப்படிதான் இருந்தோம். 5ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரையிலும் படிக்கும் பொழுது முன்னெல்லாம் நாமும் அப்படிதான் இருந்தோம். இப்பொழுதோ அவர் நம்மை நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்தாவியின் புதிதாக்குதலினாலும் நம்ம ரட்சித்திருக்கிறாரு. தமது கிருபையினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திராகத்தக்கதாக அவர் தமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூர்ணமாய் பொழிந்திருக்கிறார். இந்த வார்த்தை உண்மை உள்ளது. தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையாயிருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனம் உள்ளவைகளுமாய் இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, தேவன் அவைகளையே நமக்கு பொழிந்தருளி இருக்கின்றார் என்று சொல்லுகிறார். ஆகவே நற்கிரியைகளை செய்ய நீ கற்றுக்கொடு. 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது சொல்லுகிறாரு, எல்லாரும் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்கும்படி அவர்களுக்கு போதி. 14ஆம் வசனத்துல சொல்லுகிறாரு, நம்முடையவர்களும் கனியற்றவர்களாய் இராதபடி குறைவுகளை நீக்கிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். அதுதான் விசுவாச வாழ்க்கை. நல்லதொரு ஊழியனை, பின்தொடரும் மக்கள் நற்குணசாலிகளாக இருப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்தொடருகிற ஊழியன் நல்ல ஊழியக்காரனாய் இருப்பான். அந்த நல்ல ஊழியக்காரனை பின்பற்றுகிற மக்கள், விசுவாசிகள்.